இன்றும் மிக சீரும் சிறப்பாக ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கட்சி மக்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மேலும் மென்மேலும் வளருவோம் என்பதை கூறிக்கொண்டு.
விடுதலை போராட்டத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அப்படி விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒப்பற்ற தலைவர்கள் தமிழகத்தை சார்ந்த தலைவர்கள் தோழர் நல்லகண்ணு அவர்கள் இன்றைக்கு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூத்தி ஒன்பது வயது முடிந்து நூறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். அவர் இந்த தொகுதியிலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் போட்டியிட்டது உண்டு. நாடாளுமன்றத்தில் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கலாம். ஆனாலும் அவருக்கு இங்கு சேவை செய்வதற்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இன்றைக்கு மற்ற எல்லா தலைவர்களை விட பத்தாண்டு காலம் நெல்லை சதிவழக்கில் ஜெயிலில் இருந்தது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு அவருடைய பிறந்த நாள் விழாவின் போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு கோடி ரூபாயை அதில் நூறு ரூபாய் கூட எடுத்துக்காம கட்சிக்காகவே அந்த தொகையை முழுவதையும் தனக்கு கொடுத்த காரை கூட கட்சிக்காக கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவர். கட்சியின் மீது அவ்வளவு பற்றும் பாசம் நேசம் இருந்தவர். இன்னைக்கு அவருடைய படத்துல பார்த்தீங்கன்னா மீசை இல்லாம இருக்கு. அவருக்கு மீசை இல்லை. மீசை வந்து வச்சுக்கா பல பேர் விருப்பமா வச்சுக்காம விட்டுறது உண்டு. அப்படி எல்லாம் சில பேர் இருக்காங்க. சில தலைவர்கள் பல பேர் கம்யூனிஸ்ட் கட்சியில மீசையே இல்லாம இருக்கிறது உண்டு. ஆனால் அவருடைய படத்துல பார்த்தீங்கன்னா மீசை இல்லாம இருக்கிறது மீசை வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அல்ல. கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது அடக்குமுறை இருந்த காலத்தில் அமரர் பாலதண்டாயுதம் மற்றவர்கள் எல்லாம் போலீசிடம் சிக்காமல் தலைமறைவாக இருந்த காலத்தில் நெல்லை சதிவழக்கின் போது இரவோடு இரவாக இன்றைக்கு நாம நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நல்லகண்ணு அவர்களை இரவுல பிடிச்சிட்டு வந்து அங்க திருநெல்வேலி மாவட்டம் மலையடி வாரத்துல கூட்டு போய் அங்க வச்சு போலீஸ் அடக்குமுறையில வந்து என்ன ஆச்சரியம்னா இன்னைக்கு அது அது அவரே எழுதியிருக்காரு தன்னுடைய நினைவு குறிப்பில். நாலஞ்சு போலீஸ் அதிகாரிகள் சூழ்ந்துட்டு உட்கார வச்ச அவரை மீசையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடியா பாலதண்டாயுதம் எங்க இருக்காருன்னு சொல்ல முடியுமா முடியாதா? மீனாட்சி சுந்தரங்கிற தலைவர் எங்க இருக்காருன்னு உன்னால சொல்ல முடியுமா முடியாதா? உனக்கு தெரியும், ஆனாலும் வந்து சொல்லாம நீ மறைக்கிற என்று ஒவ்வொரு முடியா எடுக்கிறாங்க. மீசையில கையிலேயே பிச்சு எடுக்கிறாங்க. நீங்க அதை நினைச்சு பாருங்க. சேவிங் பண்றதோ பிளேடு வச்சோ கத்தி வச்சோ எடுக்கிறத விட ஒவ்வொரு முடிக்கும் அப்படியே உயிரோடு அப்பவே அதை கையில அப்படியே இழுத்து அதான் மீசையில பூராமே அத்தனை முடிகளும் ஒவ்வொரு முடியா நீக்கிற வரைக்கும் உண்மையை சொல்லவே இல்லை. கண்களில் தண்ணீர், ரத்த இது காதுல கழுத்துல எல்லாம் ரத்தம் வந்துருச்சு. அந்த சூழ்நிலையில் கூட ஆங்கில அந்த போலீஸ் அடக்குமுறையினால் அத்தனை சித்திரவதை அனுபவிச்சும் கூட கம்யூனிஸ்ட் கட்சியை காட்டி கொடுக்காத ஒரு ஒப்பற்ற தலைவர். கடைசி வரை இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் பெருமைப்படுகிறோம். அவருக்கு நான் இங்கே தேர்தல் ஏஜென்ட்டாக நான் நாடாளுமன்றத்தில் வழக்கறிஞர் என்ற முறையில் அவருக்கு நல்ல முறையில் எல்லா ஆறு சட்டமன்ற தொகுதியில் செயல்பட்டோம். அவரோடு நெருங்கி பழகிய அந்த அனுபவம் இன்றைக்கு இந்த மன்றத்தில் அந்த நூறாவது நாள் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கேக்கு வெட்டுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற சிங்காரவேலனுடைய கொடியேற்றி இந்த சிங்காரவேலருக்கு நினைவு நடத்தக்கூடிய முறை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தோழர்கள், இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், இந்த கட்சியை இந்த பகுதியிலேயே வளர்த்தியவர்கள், நானும் தோழர் கே புருஷோத்தமனெல்லாம் இங்கே மாநகர கட்சி பொறுப்பில் இருந்த காலத்தில் இங்கே எத்தனையோ கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அந்த மாதிரியான இங்கே ஒரு நல்ல நினைவுகளோடு இன்றைக்கும் இந்த பகுதி மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சகோதரிகளுக்கும் அத்தனை பேருக்கும் நம்முடைய இயக்கத்தை நம்மோடு சகோதர கட்சிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி.